Hello my dear story lovers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம விஜிலா தேரிராஜன் அவர்களுடைய மூணு சிறுகதைகளை ஒரே வீடியோவில் நம்ம கேட்கலாம். முதல் சிறுகதை ஐயா அம்மா. ஆஃபீஸ் முடிஞ்சு ரூமுக்கு திரும்பினப்போ தரையில் கிடந்த கடிதம் கண்ணில் பட்டது. அப்பா எழுதியிருந்தார். அன்பு மகன் குமாருக்கு, உன் அப்பா எழுதி கொள்வது. வீட்டில் யாவரும் நலம், நீயும் நலம்தானே? ஏன் இந்த மாதம் ஊருக்கு வரவில்லை? உன் மெயில் டிரான்ஸ்ஃபர் கிடைத்தது. தங்கை மீனாவுக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவ்விடம் ஏதாவது வரன் கிடைத்தால் எழுது. உன் அம்மாவிற்கு உன் நினைவுதான் எப்போதும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை உன் ஐயாம்மாவிற்கு முதலாண்டு நினைவு நாள் சாமி கும்பிடுகிறோம். வந்துவிடு. உன்னை காண எல்லோரும் ஆவலாயிருக்கிறோம். உன் வரவை அன்புடன் எதிர்பார்க்கும் அப்பா சுந்தர மகாலிங்கம். வாசித்து முடிச்சோன்னைக்கும் வேற எந்த வாக்கியமும் முக்கியமாக படல. உன் ஐயாமாவிற்கு சாமி கும்பிடுகிறோம் அப்படிங்கிற அந்த வரி தான் மனசில் பதிஞ்சது. ட்ரெஸ் மாற்றி முகம் கழுவிட்டு மெல்ல நடந்து நாயர் டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு திரும்பின பிறகும் அதே வரி தான் நினைவில் நின்னுது. மறுபடியும் ஒரு தடவை கடிதத்தை முதல்லேருந்து கடைசி வரைக்கும் படித்து பார்க்குறேன். ஐயாம்மா நினைவில் வர்றா. ஐயாம்மா ஐயாம்மா ஐயாப்பா அப்பா போல நிறமில்லை, கருப்பு தான். இருந்தாலும் ஆள் லட்சணமாக இருக்கும். அப்பாவுக்கு திருச்சியில் வேலை. லீவுக்கு கிராமத்துக்கு போவோம். அங்கே தான் ஐயாம்மாவும் ஐயாப்பாவும் இருந்தாங்க. வீட்டை சுற்றி ஓடி பிடிச்சி விளையாடுவோம். பின்புறத்தில் இருந்த புளிய மரம் ஐயாம்மாவோட முதிர்ச்சியோட எங்கள் சேட்டையெல்லாம் அனுமதிக்கும். ஐயாம்மா மீன் குழம்பு வச்சா அந்த தெருவே மணக்கும். கறி ச கழி அடுப்பில் மண் சட்டியில் மீன் குழம்பு ரத்த சிவப்பாக கொதிக்கிற அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் என்னால் தான் சாப்பிட முடியாது, காரமாக இருக்கும். ஐயாப்பா வீட்டில் மீன் கறி அப்படின்னாலே வாழை இலையில தான் சாப்பாடு. எனக்கு நுனி இலை தான் வேணும்னு கேட்டு வாங்கிக்குவேன். அதுவும் இளம் பச்சையாக இருந்தால் இன்னும் பிடிக்கும். இலையா சாப்பிட போற அப்படின்னு அம்மா முணுமுணுத்துக்குவா. அத்தை அவனுக்கு சின்னதா நறுக்குங்க, சின்ன பையன் தானே அப்படிம்பா அம்மா. என் பேரனா சின்ன பையன், அவரு பெரிய மனுஷருன்னு ஐயாம்மா கொல்லப்புறத்துலேருந்து பெரிய வாழை இலையா நறுக்கிட்டு வரும். சாப்பிட உக்காந்தா ரெண்டு உருண்டைக்கு மேலே போகாது, உசு உசுன்னு ஒலி எழுப்ப ஆரம்பிச்சிருவேன். ஐயாப்பா சிரிப்பாரு, கண்ணில் நீர் தெரியும். மீன் குழம்புன்னா காரம் கொஞ்சம் தூக்கலா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாம்மா வெள்ள கருப்பட்டி துண்டை கொண்டு வந்து இலையில வைக்கும். நான் அடிக்கடி அதை ஊறுகாய் போல தொட்டு நக்கி சாப்பிட்றத பார்த்து அம்மா முகம் சுளிப்பா. இருந்தாலும் அம்மாவுக்கும் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குங்கிறதுனால எதுவும் திட்டாம ருசிச்சு சாப்பிடுவா. நாங்க எல்லாரும் சாப்பிட்ட பிறகுதான் ஐயாம்மா சாப்பிட உட்காரோம். வால் துண்டு நடு துண்டு எல்லாத்தையும் வாரி இறைச்சி பரிமாறிட்டு மீன் தலையே தான் அது சாப்பிடும். அதுக்காக ஐயாம்மாக்கு தலை தான் பிடிக்கும்னு இல்லை, வீட்டுக்கு யாரு வந்தா திருப்தியா பரிமாறிட்டு மிச்சம் மீதியை தான் அது சாப்பிடும். ஊர்ல அதை தொடச்சு இதை தொடச்சு பளிச்சுன்னு வச்சுக்கிற அம்மா ஐயாப்பா வீட்டுக்கு வந்தா மகாராணி போல உட்காந்துருப்பா. ஐயாம்மா உட்கார வச்சிடும், எல்லா வேலையும் தானே செய்யும். கல்லூரல்ல ஐயாம்மா மாவு ஆட்டுற அழகே அழகு. ஐயாப்பா இறந்த பிறகு விவசாய நிலத்தை எல்லாம் அப்பா குத்தகைக்கு விட்டார். அப்பப்போ ஊருக்கு போய் பணம் கொண்டுட்டு வருவார். ஒரு முறை ஊருக்கு போனவர் திரும்பி வரும்போது ஐயாமாவை கூட்டிட்டு வந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நாள் அம்மா ஐயாமா கிட்ட நல்லாட்டாம் பேசிட்டு இருந்தா. பிறகு எப்போதும் எரிஞ்சு விழ ஆரம்பிச்சா. ஐயாமாக்கு சும்மா உட்கார பிடிக்காது. எந்த வேலை செஞ்சாலும் அம்மா ஏதாவது குறை கண்டுபிடிச்சு திட்டுவா. ஐயாம்மாவை பார்க்க பாவமா இருக்கும். எதுவும் பேசாம ஸ்டோர் ரூம் வாசல்ல போய் ஒடுங்கிக்கும். ஒரு நாள் அம்மாவும் மீனாவும் பக்கத்து வீட்டு பரிமளா மாமியோட சினிமாவுக்கு போயிருந்தாங்க. நான் டியூஷனுக்கு போயிட்டு திரும்பி வந்தப்ப அப்பா மீன் வாங்கிட்டு வந்தார். அம்மா, நீ மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, நீ தான் இன்னைக்கு குழம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பையா ஐயாமாட்ட கொடுத்தாரு. ஐயாமாவும் கழுவி சுத்தப்படுத்தி நறுக்கி குழம்பும் வச்சிருச்சு. சினிமாவுக்கு போயிட்டு திரும்பின அம்மாட்ட அப்பா, இன்னைக்கு நானும் குமாரும் சாப்பாட்டை ஒரு கை பார்த்துட்டோம், நீயும் போய் ஒரு கை பார்த்துரு அப்படின்னாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே சமையலறைக்கு போன போனா அம்மா. பின்னாலேயே நானும் போனேன். ஐயாமா போல அம்மாவுக்கும் மீன் குழம்பு பிடிக்குங்கிறதுனால பாத்திரத்தை திறந்து பார்த்தவ பூரிச்சு போவான்னு நினைச்சேன். ஆனா பூகம்பமா வெடிச்சா. அப்பா கிட்ட போய் எவ்வளோ மீன் வாங்கினீங்க அப்படின்னா அவர் ரொம்ப தயக்கமா ஒரு கிலோ அப்படின்னாரு. என்னது ஒரு கிலோவா? இங்க யாரு மீன் வேணும்னு கேட்டது அப்படின்னவ ஸ்டோர் ரூம் பக்கம் பார்வையை போட்டுட்டு குரலை ஒசத்தி, ஓஹோ வயசான பிறகு வாய் கட்ட தெரியாதான்னு தொடர்ந்து திட்டுனா. அம்மா திட்டும்போது ஐயம்மா சாப்பிட்ருக்கவே இல்லை. அப்பா ரொம்ப சங்கடமா நெளிஞ்சார். எனக்கு சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுத்தா தேவலைன்னு தோணுச்சு. அன்னைக்கு முழுசும் ஐயம்மா சாப்பிடல, நான் சொன்ன பிறகும் கூட. மறுநாள் மத்தியானம் சாப்பாடு போட்டு தட்டை ஐயம்மா முன்னாடி வச்ச அம்மா, பட்னி கடந்து சாக வேண்டாம், பட்னி போட்டு கொன்னுட்டேங்கிற பழி எனக்கு வேண்டாம் அப்படின்னா. நாட்கள் ஓடுச்சு. நான் திருநெல்வேலியில் இன்ஜினியரிங் காலேஜ் ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு இருந்த நேரம் ஊருக்கு வரும்போது ஐயாமாக்கு என்ன வாங்கிட்டு போகலான்னு யோசித்தேன். உங்கள் ஐயாமாக்கு திருநெல்வேலி அல்வானா போதும், அவளே அரை கிலோ திம்பான்னு ஐயாப்பா சொன்னது ஞாபகம் வந்தது. அதனால ஊருக்கு எப்போ போனாலும் மறக்காம அல்வா வாங்கிட்டு போவேன். ஒரு முறை அந்த மாதிரி போனப்ப ஐயாமா பக்கத்தில் போய் உட்காந்து அல்வா பார்சலை பிரித்து நீட்டினேன். அப்போ காஃபி கொண்டு வந்த அம்மா, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா. எனக்கு அவள் அப்படி வெடுக்குன்னு சொன்னது பிடிக்காததுனால தலையை நிமித்தி முறைச்சேன். இல்லை, இனிப்பு சாப்பிட்டா சர்க்கரை வியாதி அது இதுன்னு வந்து அவதிப்படணுமே அப்படின்னு இழுத்துக்கிட்டே காஃபி டம்ளர் வச்சுட்டு போயிட்டா. எனக்கு வேண்டாம் ஐயா ராசா அப்படின்னு ஐயாமா சாப்பிட மறுத்தா. என்ன ஐயாம்மா, உனக்கு என்ன ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கேன், இப்போ நீ சாப்பிடலைன்னா தூக்கி எறிஞ்சிடுவேன் அப்படின்னு வலுக்கட்டாயமாக அவள் வாயில திணிச்சேன். மறுதடவை பரீட்சை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தப்போ ஐயாப்பா ஃபோட்டோ பக்கத்தில் ஐயாம்மா ஃபோட்டோவும் மாலையோட தொங்குச்சு. அதிர்ந்து போனேன். உங்கள் ஐயாம்மா கடைசி வரைக்கும் உன் பேரைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் உனக்கு இது கடைசி வருஷம் எக்ஸாம் நடந்துட்டு இருக்குதுங்கனால தகவல் கொடுக்கலன்னு அம்மா என் முகத்தை பார்க்காமலே. ஐயாமாக்காக வாங்கிட்டு வந்திருந்த அல்வா பார்சலை யாரும் பார்க்காத சமயம் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் தூக்கி எறிஞ்சேன். ஊருக்கு போன மறுநாள் காலையில் அம்மா புது புடவை எடுத்து காமிச்சா. இதான் ஐயாமாக்கு அப்படின்னா. ஐயாமாக்கா? இந்த புடவையா? ஐயாம்மா நூல் புடவை தானே கட்டும். ஆமாண்ணா, ஐயாம்மா படத்துக்கு முன்னால் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அம்மா உடுத்துவாங்க அப்படின்னா மீனா. காலையில் வீடு அலசி ஐயாம்மா ஐயாப்பா படத்துக்கு மாலை போட்டு குத்து விளக்கு ஏற்றி வைக்க வச்சுருந்தா அம்மா. ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பேசிட்டு திரும்பினப்போ அம்மா, நீ வந்துட்டியா, உங்கள் அப்பா எங்க அப்படின்னா. தெரியாது அப்படின்னு. எல்லாம் எடுத்து ரெடியாக வையி, இப்போ வந்துடுறேன்னு போன வர காணலை, எங்கே போனாரோ? அம்மா வேர்வையில் தொப்பெல்லாம் நனைஞ்சிருந்தா. நான் மௌனமாக ஐயாம்மா படத்துக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருந்ததெல்லாம் பார்த்தேன். ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சை, இனிப்பு வகைகள் நாலு நாலஞ்சு, அப்புறம் புது சில்க் புடவை, புது மண் சட்டியில் ரத்த சிவப்பாய் மீன் குழம்பு, பொரிச்ச கருவாடு, கறி குழம்பு. அப்போது அம்மா சொன்னா, இப்போதான் ஞாபகம் வருது, அப்பா மூர்த்தி மாமா கிட்ட திருநெல்வேலி அல்வா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்னாரு. ஒருவேளை அங்கே போயிருக்காரோ என்னவோ. குமார், நீ போய் மூர்த்தி மாமா வீட்டில் அப்பா இருக்காருன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னா அம்மா. தெருவில் இறங்கி நடந்தேன். வளைவில் திரும்பும்போது மூர்த்தி மாமா வீட்டிலேருந்து கையில் பார்சலோட அப்பா வெளியேறுறது தெரிஞ்சது. அவர் என்னை பார்க்கல. வீட்டுக்கு போக பிடிக்காம அப்பா என்னை பார்க்கறதுக்குள்ள அடுத்த தெருவில் நுழைஞ்சு கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தேன். கதை இதோட முடியுதுங்க. சரி, நம்ம இப்போது அடுத்த கதைக்கு போவோம். கதையோட பேர் ஆரஞ்சு பழங்களும் ஹார்லிக்ஸ் பாட்டிலும். தெய்வநாயகி கண்ணு முழிச்சு பார்க்குறப்ப மணி ஆறாயிருந்தது. இவ்வளோ நேரமாக தூங்கினேன் அப்படின்ற கேள்வியோடு எழுந்து முகம் கழுவி வாசப்பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலம் போட்டுட்டு பால் கறக்கிறதுக்கு போனப்போ அவங்க புருஷன் சுந்தரேசன் மாட்டுக்கு தண்ணி வச்சு வைக்கல்லாம் போட்டிருந்தார். பால் கறந்து காஃபி போட்டு கணவனுக்கு கொடுத்துட்டு ஒரு ஃப்ளாஸ்கில் காஃபியும் இன்னொரு ஃப்ளாஸ்கில் பாலும் ஊற்றி மூடி கணவனிடம் கொடுக்குறாங்க தெய்வநாயகி. எட்டு மணிக்குள்ளே இட்லியும் சட்னியும் செஞ்சு முடிச்சுட்டாங்க. தலைவாரி நெத்தி போட்டு சரி பண்ணி இட்லி சட்னி காஃபி கூட சகிதமாக ரெண்டு வீடு தள்ளி இருக்கிற மாமனார் வீட்டுக்கு கிளம்புறாங்க. பகவதி அம்மா கண்மூடி படுத்திருந்தாங்க. தெய்வநாயகி சில சமயங்களில் அத்தை தூங்குறாங்களா இல்லை அப்படின்னு மனம் பத பதச்சுக்கும். கொண்டு வந்ததெல்லாம் கூடையிலேருந்து எடுத்து மேஜை மேலே வச்சுட்டு பின்பக்கம் வர்றாங்க. அண்ணோ வெந்நீர் போட்டுட்டு இருந்தா. வெந்நீர் ரெடியா அண்ணோ? மாமா எங்க அப்படின்னு கேட்டா. ஐயா எங்கேன்னு தெரிலம்மா. அத்தையை மெல்ல எழுப்பி கைத்தாங்களா கூட்டிகிட்டு வந்து ஸ்டூலில் உட்கார வச்சு வெதுவெதுப்பான நீரில் குளிப்பாட்டி சேலை மாற்றி தலையை நல்லா துவட்டி நெத்திலையும் வகுட்டுலையும் குங்குமம் வச்சு சாப்பிட வச்சா. மாமா துணிகளையும் துவைச்சு போட்டுறானோ. சரிம்மா. மாமனார் வந்ததும் சாப்பாடு பரிமாறினா. காலியான பாத்திரம்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தப்போ மணி ஒன்பதே காலாக இருந்தது. கணவர் சுந்தரேசர் சாப்பிட்டுட்டு இருந்தார். குளிச்சு சாப்பிட்டுட்டு பாத்திரங்களெல்லாம் அலசி மத்தியான சமையலுக்கு காய்கறி நறுக்க உக்காந்தா. மத்தியான சமையலில் ரெண்டு பொரியல் சாம்பாரோட முடிச்சா. தென்னந்தோப்பிற்கு போன நம்ம கணவர் மத்தியான சாப்பாட்டிற்கு வர்றார். பா என்ன வெயில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முகம் கழுவி தொடச்சி சாப்பிட உட்கார்றார். மாமாவுக்கும் அத்தைக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறீங்களா? தோப்பில் இன்னைக்கு தேங்காய் வெட்டு நடந்துட்டுருக்கு, எனக்கு உடனே போகணும், நீயே கொடுத்துறேன். மாமா முன்ன மாதிரி இல்லை, பொசுக்குன்னு கோவம் வந்து திட்டிடுறாரு. வயசாச்சு இல்லையா, அதுவும் அம்மாவுக்கு உடம்பு முடியலைன்னதுக்கு பிறகு வருத்தம் ஆதங்கம் கோபமாக வருது. மதிய சாப்பாடை எடுத்துக்கிட்டு ஓடாத குறையா ஓடுறா. மாமனார் உம்முன்னு இருக்க மாதிரி படுது. மாமா சாப்பிடுங்க அப்படின்னு முடிக்கிறதுக்குள்ள எழுந்து வெளியே போனார். அத்தையை எழுப்பி சாப்பிட வச்சா. பசி வயிற்ற கிள்ளுது. வெளியே போன மாமனார் இன்னும் வந்த பாடில்லை. காத்திருந்துட்டு இனிமேல் சாப்பிடாம பசியோடு இருக்க முடியாதுன்னு தோணுனதும் சாப்பாட்டை மூடி வச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா. மறுநாள் இட்லிக்கு அரிசி உளுந்து ஊற போட்டா. வாசலுக்கு நேராக தலைவணியை போட்டு தலை சாய்ச்சவ அசதியில் தூங்கியே போயிட்டா. விழிச்சப்போ மணி நாலாயிருந்தது. கிரைண்டரில் மாவை ஓட விட்டு பால் கறந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு கணவருக்கும் கலந்து கொடுத்தா. அத்தை மாமாவுக்கு கணவனிடம் கொடுத்து விட்டா. வீட்டை பெருக்கி முகம் அலம்பி விளக்கேற்றும் போது வெள்ளிக்கிழமைங்கிற ஞாபகம் வருது. புடவையை மாற்றிட்டு கோயிலுக்கு போனா. அத்தை பேருக்கு அர்ச்சனை செய்கிறா. வெளியில் வரும்போது லக்ஷ்மி எதிரில் வந்தா. மாமனாரோட ஆத்ம நண்பர் மூர்த்தியோட மருமக லக்ஷ்மி. பார்த்து ரொம்ப நாளாச்சு, நல்லா இருக்கீங்களாக்கா அப்படின்னு கேட்குறா லக்ஷ்மி. ஆ ஆமாப்பா, முன்னெல்லாம் அடிக்கடி கோயிலில் பார்ப்பேன், விளக்கு பூஜை கூட உங்களை காணுமே. இப்போ நேரம் கிடைக்கிறதில்ல, அதான். இப்போ மாமியார் எப்படி இருக்காங்க? முன்னை விட பரவாயில்லப்பா, தானாகவே பாத்ரூம்லாம் போகிறாங்க வராங்க. சாப்பாடு தான் சின்ன பிள்ளைக்கு ஊட்டுற மாதிரி அப்படின்றா தெய்வநாயகி. மூணு வேளையும் நீங்கள் தான் சமைச்சு கொடுக்குறீங்களாம் மாமா சொன்னார். ம் ஆமாப்பா. உங்கள் கொழுந்தனார் நாத்தனார் வந்தாங்களா? சுகமில்லைன்னு தெரிஞ்சதும் பிள்ளைங்களை கூட்டிட்டு ரெண்டு பேருமே வந்தாங்க, வந்து பார்த்துட்டு போனாங்க. ஏங்க்கா இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க நேரம் ஆயிடுச்சா? ஆமாம். என்ன பத பத போட கேட்குறா தெய்வநாயகி. இல்லை, உங்கள் மாமனார் எங்கள் மாமனார் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, இஷ்டப்பட்ட நேரத்துக்கு சாப்பாடு கொண்டு வர்றான்னு. கேட்டதும் தெய்வநாயகி முகம் மெல்ல வாடுச்சு. இதை கவனிச்சதும், நீங்கள் இதை பெருசாக எடுத்துக்காதீங்கக்கா அப்படிங்கிறா லக்ஷ்மி. சமைச்செல்லாம் முடிச்சிடுறேன் லக்ஷ்மி, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அலைய முடியும்? அவர்கிட்ட கொடுத்து விடலாம்னு பா காத்துட்ருப்பேன், அதில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிடும். இன்றைக்கும் அதனால தான் லேட்டு. வேலைக்கு ஆள் இருந்தால் பரவாயில்ல, கிராமம்னு பேர் தான், வீட்டு வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அது அது தீப்பெட்டி ஓட்ட பீடி சுத்தன்னு உட்காந்துருதுங்க. ஏதோ அண்ணன் வந்து துணி அலசி வீடு அலசி குளிக்க வெந்நீர் போட்டு தந்துட்டு போயிடுறா, இல்லைன்னா இன்னும் கஷ்டம். எப்படியும் நீங்கள் தான் கவனிச்சுக்கிறீங்க. உங்கள் கூடவே ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டா அலைச்சலாவது மிச்சப்படும்ல. வீட்டில் நானும் அவரும் எவ்வளவோ கேட்டு பார்த்தாச்சு. கடைசி காலம் வரைக்கும் பூர்வீக வீட்டில் தான் இருப்பாங்களாம். மாமா பிடிவாதமாக மறுத்துட்டாரு. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? சரிக்கா, நீங்கள் எதையும் மனசில் வச்சுக்காதீங்க, நான் வரேன். வீட்டுக்கு வந்த தெய்வநாய்க்கு மனசு பாறாங்கல்லாம் கணக்குது. கணவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்றா. நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குற முத்துமாரிக்கிட்ட சொல்லி ஏதாவது வீட்டு வேலைக்கு ஆள் கிடைக்குதான்னு பார்க்க சொல்கிறேன். வீடு பெருக்க, வாச தெளிக்க, சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குற வேலைகளை வேற யாராவது செஞ்சுட்டா நீ கொஞ்சம் ஓய்வெடுத்த மாதிரி இருக்கும்னு கணவர் சொன்னது தெய்வநாய்க்கு மனசை லேசாக்குது. ரெண்டு நாள்ல முத்துமாரியோட பொண்ணு கல்யாணி வந்து சேர்ந்தா. சுறுசுறுப்பா வேலை பார்த்தா. மாமியாரோட உடல்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமா தேறி வந்துச்சு. தானாவே சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. முன்னாடி மாதிரி எப்போதும் படுத்து கிடக்கிறது இல்ல. வேலை பழக்கப்பட்டுட்டதால கல்யாணியே சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துருவா. இதனால தெய்வநாய்க்கும் ஓய்வு கிடைச்சிது. நாலு மாசம் கழிச்சு திடீர்னு வந்த ரெண்டு நாள் காய்ச்சல்ல மாமியார் பகவதி அம்மாளோட உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு. சுந்தரேசர் மதுரையில இருக்கிற தம்பிக்கும் தென்காசியில இருக்கிற தங்கைக்கும் தகவல் கொடுத்தார். தென்காசியில இருந்து தங்க தன்னோட பிளஸ் டூ படிக்கிற பையனோட முதல்ல வந்துட்டா. அப்பா அம்மாவை பார்த்துட்டு நேரா அண்ணன் வீட்டுக்கு வந்தா. கூட்டு குடும்பத்துல இருக்கிறவ, ரெண்டு வருஷமா உடம்பு சரியில்லாத மாமியாருக்கு தொண்டு செய்து அலுத்து போயிருக்கிறவ. அம்மாவோட உடம்பு பற்றி அக்கறையா அன்னிக்கிட்ட விசாரிச்சவ பிரயாண களைப்புல படுத்துட்டா. மூணு மணி நேரம் ஆயிருக்கும். ஐயாவோட தம்பி மதுரையிலேருந்து வந்திருக்காங்கன்னு கல்யாணி வந்து சொன்னான். தெய்வநாயகி சமையல்ல மும்முரமா இருந்தா. கொழுந்தனாரு பிள்ளைங்க மூணும் பத்தே நிமிஷத்துல ஓடி வந்துடுச்சு. பெரியம்மா, ரமேஷண்ணா சுரேஷண்ணா இல்லையா வீட்டுல அப்படின்னு கேட்டா குழந்தை பொண்ணு கௌரி. ரெண்டு பேருக்கும் செமஸ்டர் எக்ஸாம்டா, அதான் வரல அப்படின்னு சொன்னா தெய்வநாயகி. கொஞ்ச நேரத்துல கொழுந்தனும் பத்மாவும் வந்தாங்க. தூங்கிக்கிட்டு இருந்த பானுமதியும் எழுந்து வந்தா. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் நாங்க சாப்பாடு கொண்டு போறோம்னு பத்மாவோட பிள்ளைங்க கூடைய வாங்கிட்டு ஓடுச்சு. எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினா தெய்வநாயகி. சாப்பாடு முடிஞ்சப்பறம் பேச்சு அம்மா பக்கம் திரும்பிச்சு. அப்பா கிட்ட நான் அம்மாவை கூட்டிட்டு போய் கவனிச்சுக்கிறேன்னு சொன்னேன், அப்பா மறுத்துட்டாங்க. அதுவும் சரிதான், ஆம்பளை பிள்ளைங்க கூட இருக்காம பொம்பளை பிள்ளை கூட போயிருந்தா அண்ணன்களுக்கு தானே அவமானம், அதுவும் அண்ணிகளை தான் குறை சொல்வாங்க, ரெண்டு மருமகள்களும் சரியில்லைன்னு. என்ன அண்ணி? தெய்வநாயகியும் பத்மாவை மாறி மாறி பார்த்தவாறு சொன்னான். அண்ணிங்க ரெண்டு பேர் மனசையும் தட்ட வேண்டிய இடத்துல தட்டியாச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில பிறகு வாயை திறக்கல பானுமதி. பக்கத்தில் அண்ணன் இருக்கும்போது நான் ரெண்டு பேரையும் மதுரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டா இவ்வளோ நாள் அண்ணனும் அண்ணியும் பார்த்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னாரு கொழுந்தனார். மதுரையில் நல்ல டாக்டர் இருக்காங்க, எங்கள் கூட அத்தையை மட்டுமாவது அனுப்புங்கன்னு மாமா கிட்ட கேட்டேன். ஹம் மாமா அசைஞ்சே கொடுக்கல அப்படின்னு சொன்னா கொழுந்தன் பொண்டாட்டி பத்மா. அதே பத்மா தான் தனியாக தெய்வநாயிட்ட அக்கா கஷ்டமாக இருந்தால் பேசாமல் ஹோமில் சேர்த்துடலான்னு சொன்னவ. அண்ணே எதுவும்னா த உடனே தகவல் கொடுத்துருங்க, அண்ணி அம்மாவை நல்லா பார்த்துக்கங்க, வர்றோம்க்கா. எல்லாரும் விடைபெற்று போனாங்க. பத்மா தம் பெண் பிரீத்தாவை மெல்ல இடிக்கிறா. ஹார்லிக்ஸு ஆப்பிள்லாம் இருந்த பைய தாத்தாட்ட கொடுத்துட்டு, தாத்தா நீங்கள் எங்கள் கூட மதுரைக்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அம்மாவை பார்க்குது. கரெக்டாக சொல்லிட்டேனா அப்படிங்கிற மாதிரி. வேண்டா ராசாத்தி, நீ கூப்பிட்டதே போதுன்னு பேத்தியை கட்டிக்கிறாரு தாத்தா. எல்லாரும் கிளம்பி போனப்புறம் வீடே வெறிச்சுன்னு இருக்கு தெய்வநாயகிக்கு. மத்தியானம் சமைச்ச பாத்திரத்தெல்லாம் கல்யாணியை தேய்க்க சொன்னவ நைட்டு சாப்பாட்டுக்கு மாமனாருக்கும் மாமியாருக்கும் ரொட்டி துண்டும் பாலும் எடுத்துக்கிட்டு கிளம்புனா. வாசலுக்கு நேராக உட்காந்துருந்த மாமா அவரோட ஃப்ரெண்டு சுந்தரமூர்த்தி கிட்ட, அம்மாவை பார்த்ததும் பானுமதி அழுது தீர்த்துட்டா, அம்மாவுக்கு முடியலன்னதும் சின்னவன் மதுரையில் இருக்கான்ல அவன் தான் கார் பிடிச்சி வந்துட்டான், எங்கள் கூட வந்துருங்க மாமான்னு ரெண்டாவது மருமக கெஞ்சுறா. இங்கே பாருங்க, ஆப்பிளும் ஹார்லிக்ஸ் பாட்டிலுமா கொண்டு வந்து நிரப்பிட்டாங்க. அங்கே போனால் தங்கமாக கவனிச்சுக்கிடுவாங்க தான், நாம தான் மறுத்துட்டேன். இங்கே என்னன்னா கடனுக்கு நேரம் கழித்து சாப்பாடு போடுறதும் வேலைக்காரிக்கிட்ட சாப்பாடு கொடுத்து விடுறதும் அப்படிங்கிறத கேட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறா தெய்வநாயகி. கதை இங்கே முடியுதுங்க. தன்னோட முதல் கதையான ஐயம்மால வயசான பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் உள்ள சின்ன சின்ன ஆசைகளை கூட உதாசீனப்படுத்துகிறவங்க அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு படைக்கிறது மூலமாக அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிடலான்னு நினைக்கிற முட்டாள்தனத்தை சுட்டி காட்டின ஆசிரியர் தன்னோட இரண்டாவது கதையில் அதற்கு முரண்பாடாக ஒவ்வொரு நாளும் தங்களை வருத்திக்கிட்டு பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சேவை பண்ணுற உறவுகளை தாழ்த்தியும் என்னைக்கோ ஒரு நாள் பழங்களையும் ஹார்லிக்ஸையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குற சொந்தங்களை உசத்தியாகவும் பார்க்குற பெரியவங்களோட அறியாமையும் நல்லாவே சாடியிருக்கிறாரு ஆசிரியர். தன்னோட ரெண்டு Kadhaigal மூலமாக ரெண்டு தலைமுறைகளுக்கான பாடங்களை அருமையாக சொல்லியிருக்காங்க இந்த ஆசிரியர். மூணாவது கதை மண் குதிரை. அம்மா இங்கே வலிக்குது அப்படின்னு மார்பகத்தை காட்டுறா பத்து வயசு புவனா ட்ரெஸ் மாற்றும் போது. சரியா போயிடும்டா இது அம்மா சுதா. எங்கள் கிளாஸில் கீர்த்தனா, சுபிக்ஷா, ஜடா எல்லாருமே அங்கே வலிக்குதுன்னு சொன்னாங்க. அப்படியாடா, ஏம்மா வலிக்குது அப்படிங்கிறா புவனா. தாயோட கடமையாச்ச விளக்கம் சொல்லணும்னு அவளை அணைச்சிக்கிட்டே, போன மாதம் பல்லு முளைக்கும் போது வலிக்குதுன்னு சொன்னேன்ல, அது மாதிரி தாண்டா நீ வளர்ற குட்டி. ஓஹோ, அந்த ஓஹோ புரிஞ்சுக்கிட்டதுனாலயா இல்லை இன்னும் தொடர்ச்சியான சிந்தனையோட நீட்சியான்னு தனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டு, சரி கிளம்புடா, ஸ்கூல் பஸ் வந்துரும் பாரு அப்படிங்கிறா. பொண்ணு கேட்டை திறந்து வெளியே போகும்போது கணவர்கிட்ட, எங்க நம்ம குட்டிமா வளர்ந்துட்டால அப்படின்னா சுதா. ஆமாம், மூணு மாதத்துக்கு முன்னாடி தேடி பிடிச்சி வாங்கி கொடுத்த கர்ஷு காலை கடிக்குதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாரு அவளோட கணவர். குளிச்சுட்டு தன்னோட ஸ்கூலுக்கு பஸ்ஸில் போகும்போது பொண்ணோட ஞாபகம் வருது. புவனா சிக்ஸ்த்து வந்ததுமே தன்னோட ஸ்கூலில் எந்த ஆறாம் வகுப்பு மாணவியை பார்த்தாலும் மகளோட ஞாபகம் வருது சுதாவிற்கு. அவள் படிக்கிறது டவுனில், இது கிராமம், அவ்வளோதான். இப்பெல்லாம் சீக்கிரமாகவே குழந்தைங்க பெரிய மனுஷி ஆயிடுறாங்க. அதனால் எந்த தாய்மாரும் இதுக்கு இப்போல்லாம் சந்தோஷப்படுறதில்ல. இன்னும் சிலர்லாம் வெளியிலேயே சொல்கிறது இல்லை. அன்றைக்கி திங்கக்கிழமை நோட்ஸ் ஆஃப் லெசன் நோட் புக்கை கையில் எடுத்துகிட்டு டீச்சர்ஸ் எல்லாம் ரூமை விட்டு வெளில வரும்போது ஏஹெச்எம் ராஜலக்ஷ்மி கிட்ட ரெண்டு மாணவிங்க நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள கடந்து தான் ஹெச்எம் ரூமுக்கு போய் கையெழுத்து போட்டுட்டு வெளில வரணும். அப்படி வரும்போது பேசிகிட்டு இருந்த குட்டி பொண்ணு பதஷ்டமாக ஏதோ படபடான்னு சொல்லிட்டு இருந்தா. பக்கத்தில் இருந்த ப்ளஸ் டூ மாணவி பரணி, என்ன சார் மோர், அவன் கையை உடச்சிருக்க வேண்டியதானே பொறுக்கி ராஸ்கல் அப்படின்னு சொன்னது சுதாவோட காதில் விழுது. ஏதோ விஷயம் சிக்கலானது, சீரியஸானு புரியுது சுதாவுக்கு. பேசிக்கிட்டு இருந்தது எதுவும் முழுமையாக புரியாட்டியும் ஏதோ விரும்பத்தகாத விபரீதம் நடந்திருக்குங்கிறத அவளால் யூகிக்க முடியுது. பரணி அவளோட ஸ்டூடெண்ட்டு தான். ரொம்ப மென்மையான பூ மாதிரி அமைதியாக இருக்கிறவ, புன்னகை பூன்னு கூட சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு முகம் இருண்டு போய் கோபத்தில் பேசும்போது உதடு கோணி உடஞ்ச அழறத்துக்கு தயாராக இருக்க மாதிரி இருக்கிறா. ஹெச்எம் ரூமுக்கு சைன் போட போனவங்களும் சரி, இல்லை சைன் போட்டுட்டு திரும்பி வந்தவங்களும் சரி, இவங்களே கவனிச்சுக்கிட்டே போகிறத பார்த்த அவ ராஜலக்ஷ்மி இவளுக்கு ஃப்ரெண்டுங்கிறதுனால மெல்ல கிட்ட போய் அவளோட தோலை அழுத்தி, ராஜி டெலிகேட்டடான மேட்டர், பார்த்து ஹேண்டில் செய், வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் பேசு அப்படின்னு சொல்கிறா. முகத்தை சீரியஸாக வச்சுட்டு ரெண்டு மாணவிகளும் சொல்கிறத கவனமாக கேட்டுட்டு இருந்த ராஜி சுதாரிச்சு அவங்கள ஏதோ சொல்லி அனுப்பி வைக்கிறா. அசம்பிளி பெல் அடித்து நின்னதுக்கு அப்புறமும் ராஜியை காணோம். ஒருவேளை தனியாக அழைச்சிட்டு போய் விசாரிக்கிறாளோ அப்படின்னு நினைக்கிறா சுதா. தொடர்ந்து ரெண்டு பீரியட்ஸ் பாடம் நடத்தி முடிச்சுட்டு கையில் ஒட்டியிருந்த சாக்பீஸ் பீஸ்லாம் கழுவிட்டு உட்காரும்போது பரணி பல்ல கடிச்சுக்கிட்டு அவன் கையை உடைச்சிருக்க வேண்டியதானே பொறுக்கி ராஸ்கல் அப்படின்னு சொன்னது திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்து கஷ்டப்படுத்துது. இந்த விஷயம் எத்தனை பேரால அரசல் புரசலா கசிஞ்சிருக்குமோ அப்படின்னு நினைக்கிறா. அரையும் குறையுமா காதுல வாங்கிக்கிட்டாங்க. இந்நேரம் கண்ணு காது மூக்கு வச்சு இன்னும் பின்னி பூ முடிச்சு பூதாகரமாக உலா விட்டுருப்பாங்க. மூணாவது பீரியட் சுதாவிற்கு ரெஸ்ட்டு தான். என்ன சுதா டீச்சர், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ஒன்று ரெண்டு டீச்சர்ஸ் அவள்கிட்ட கேட்குறப்போ, இல்லையே எனக்கு எதுவும் தெரியாதே அப்படின்னு இவ சொன்னதை நம்பாம, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையை வீசிட்டு போகிறாங்க. லஞ்ச் பிரேக்கப்போ லேப்ல தனியாக இருக்கும்போது ராஜி சொல்கிறா, பரணியை தெரியும்ல சுதா, அவள் தங்கச்சி தான் அந்த குட்டி பொண்ணு தாரணி, ஆறாம் வகுப்பு தான் படிக்கிறா. நம்ம சங்கரன் சார் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏதோ கட்டுரை போட்டிக்கு எழுதி தரேன்னு அவர் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கார். வீட்டில் யாரும் இல்லையாம்.
இந்த குட்டி பொண்ணு தாரணி இதுக்கு அடுத்ததாக உள்ள கடைக்குட்டியை கூட்டிக்கிட்டு போயிருக்கு. அவளுக்கு சாக்லேட் கொடுத்து கூட்டிகிட்டு போய் ச்சே ஏதோ மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான். விழுந்தடிச்சு வீட்டுக்கு ஓடி வந்து அவள் அக்கா கிட்ட சொல்லியிருக்கா. பரணி பெரிய பொண்ணு இல்லையா, விவரம் தெரிஞ்சவ. என்கிட்ட வாலாட்டி இருந்தால் எட்டி உதச்சிருப்பேன், கையை உடச்சிருப்பேன், மாடியிலேருந்து பிடிச்சி தள்ளி விட்டுருப்பேன்னு படபடன்னு பொறிஞ்சு தள்ளிட்டா. எனக்கு காது கொடுத்து கேட்க முடியல சுதா அப்படின்னு சாப்பிடாம நெத்தியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிற ராஜியை பார்க்க பாவமாக இருந்துச்சு. அவர் கூப்பிட்டாருன்னா இதுங்க எதுக்கு போகுதுங்க மரமண்டைங்க, இந்த பிள்ளைங்களுக்கு புத்தியே இருக்காது. ஒவ்வொரு வருஷமும் அட்மிஷன் முடிஞ்சதும் அத்தனை பொண்ணுங்களையும் உட்கார வச்சு N C C room, N S S room, sports room, lab எங்கேயுமே தனியாக வாத்தியார் பார்க்க போகக்கூடாதுன்னு சொல்கிறோம்ல அப்படின்னு படபடக்கிறா சுதா. அப்பா அம்மா யாருக்கும் விஷயம் தெரியாதான் சுதா. அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் படிப்பை பாதியில் நிறுத்திடுவாங்கன்னு பதறி போய் இங்கே வந்து ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்கா. விஷயம் விவகாரம் ஆனதுன்னு தெரிஞ்சதும் அவர் என்கிட்ட அனுப்பி வச்சிட்டார். என்னையும் கூப்பிட்டு விஷயம் வெளியே தெரியாமல் பார்த்துக்கோங்க, சமாதானமாக பேசி அனுப்பிடுங்கன்னு சொன்னார். சரி, இப்போ நீ என்ன செஞ்சிருக்க ராஜி? எல்லாத்தையும் கேட்டுட்டு இனி தனியாக இப்படி வீட்டுக்கெல்லாம் போகாதேன்னு சொல்லி அனுப்புனேன். அப்போ அவர் அவர் கூப்பிட்டு கேட்கலாங்கிறியா? ஆ, எப்படி சுதா? எச்சம் ஆம்பளை, அவர் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம், செய்யலையே. பிரச்சனையை பெருசாக்க வேண்டான்னு தானே என்கிட்ட சொல்லி அனுப்புனாரு. நான் எப்படி அவரை கூப்பிட்டு என்னான்னு கேட்கணும்? இந்த ஏஹெச்எம் பதவி ரொம்ப மோசம் சுதா, வெறுப்பா சொல்கிறா ராஜி. அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் இல்லையா ராஜி? கூப்பிட்டு எச்சரிக்கை கூட செய்யாமல் விட்டா இனிமேலும் இதே தவறை தொடர்ந்து செய்ய தயக்கமே இருக்காதே இந்த வக்கரம் பிடிச்ச மிருகத்துக்கு. ஆறாம் வகுப்பு படிக்கிற பச்சை மண்ணுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்த சுதாவுக்கு திடீர்னு தன்னோட மகன் ஞாபகம் வருது. எதேதோ என்ன குவியலுக்குள்ள சிக்கி அவளாலையும் சாப்பிட முடியல. முப்பத்தி ரெண்டு டீச்சர்ஸ் வேலை பார்க்குற ஸ்கூலில் ஒருத்தர் கூட அவங்ககிட்ட ஒரு வார்த்தை இதை பற்றி கேட்டதா தெரியலை அப்படின்னு தெரியும் போது அவளால் இதை ஜீரணிக்கவே முடியலை. இதை இப்படியே விட்டுட்டா தொடர்கதை ஆகி போகாதா? வேறொரு ஆசிரியர் வேறொரு மாணவி அப்படின்னு ஆகாதா? நினச்சி நினச்சி சுடு சாம்பலுக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி வெப்பமாகி போகிறா சுதா. மத்தியானம் லாஸ்ட் பீரியட் கிளாஸுக்கு போகும்போது தூரத்தில் லேபுக்கு வெளியில் ராஜி சங்கரன் கூட ஏதோ பேசிகிட்டு இருக்குது தெரியுது. பரவாயில்ல, ராஜி கூப்பிட்டு ஏதோ கேட்குறா அப்படின்னு நினச்சா. ஆனால் ஸ்கூலை விட்டு வெளில வரும்போது ராஜி சொன்னா, சங்கரன் என்கிட்ட வந்து என் மேலே எதுவுமே தப்பில்லை, நான் எதுவுமே தவறாக நடக்கலை, அந்த பொண்ணு ஏதேதோ உளருதுன்னு சொன்னார் அப்படிங்கிறா. எந்த பொண்ணாவது அதுவும் இந்த விஷயத்தில் பொய் சொல்லுமா, கதை கட்டி விட தெரியுமா அப்படின்னு வெடுக்குன்னு கேட்டா சுதா. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. நைட்டு கணவர்கிட்ட இதை பற்றி சொன்னப்போ அவர் அப்படி நடக்க முயற்சி செஞ்சாங்கிறதுக்கு சாட்சி இருக்கா அப்படிங்கிறார். அதான் அந்த சின்ன பொண்ணு சொல்லுதே, அவள் அக்கா கூட ரொம்ப கோபத்தில் அப்படின்னு சுதா முடிக்கிறதுக்குள்ள, அதெல்லாம் இல்லை, அந்த பொண்ணை தவிர வேற யாராச்சும் தவறாக நடந்துக்க முயற்சி செய்ததை பார்த்தாங்களா அப்படின்னு கேட்குறான். வக்கீல் மாதிரி பேசாதீங்க. வக்கீல் மாதிரி என்னடி, வக்கீல் தான் கேட்குறேன், சாட்சி இல்லைல்ல விடு அப்படிங்கிறான் அவளோட புருஷன். சுதாவால் மேற்கொண்டு பேச முடியலை. லேப்டாப்பை எடுத்துகிட்டு உட்காந்த புருஷனை ஒரு அரை நிமிஷம் வெறிச்சு பார்த்துட்டு நகர்றா. தன்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறப்போ அந்த இயலாமைக்காக ரொம்ப வருத்தப்படுறா. ஒரு வாரம் கழித்து லஞ்ச் பிரேக் அப்போ சுதாவையும் ராஜியையும் டியூஓ வந்து கூப்பிட்றதா பியூன் வந்து சொன்னான். யாரோ மேலே போட்டு கொடுத்துட்டாங்க, அதான் விசாரணைக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு கிசு கிசுக்கிறான் அவன். அவர் நேரடியாக விஷயத்துக்கு வந்தார். ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு பொண்ணு தாரிணி தெரியும்ல, எங்களுக்கு புகார் வந்திருக்கு, என்ன நடந்துச்சு இல்லை என்ன தெரியுங்கிறத ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி கொடுங்க அப்படிங்கிறார். ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் தய தயக்கமாக தான் இருந்தது. சுதா சுதாரித்து சார் அப்படின்னு ஆரம்பிக்கும்போது, தயங்காதீங்கம்மா, பயப்பட தேவையில்லை, பொம்பளை பிள்ளைங்களை பெற்றவங்க உங்களை மாதிரி பெண் ஆசிரியர்கள் இருக்கிற தைரியத்தில் தான் பிள்ளைங்களை நிம்மதியாக கோஎஜுகேஷனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பாலியல் பிரச்சனைன்னா உடனே தீர்க்கணும்னு மேலிடத்துலேருந்து எங்களுக்கு அறிக்கை வந்திருக்கு, சும்மா எழுதி கொடுங்க அப்படிங்கிறார். அதிகாரிகளோடு வந்த பெண் ஊழியை வந்து அந்த பெண் தாரிணி அப்போவே கூப்பிட்டு விசாரிச்சிட்டோம், சின்ன பிள்ளைங்கிறதுனால தயங்காமல் கடகடன்னு நடந்ததை சொல்லிச்சு, எங்களுக்கு தான் கேட்க ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதுவே எங்களுக்கு போதுமானது தான், இருந்தாலும் இந்த விஷயம் யாருக்கு தெரியும்னு கேட்டதும் ஹெச்எம் உங்கள் ரெண்டு பேரையும் சொன்னனால தான் உங்களை கேட்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. தான் நேரில் எதுவும் பார்க்கல அப்படின்னும் ஏஹெச்எம் கிட்ட தாரிணி சங்கரன் சாரை பற்றி புகார் பண்ணதை பார்த்ததாகவும் அதை கேட்டதாகவும் சுதா எழுதி கொடுத்தா. நைட்டு ஹஸ்பண்ட்கிட்ட ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்ததை சொன்னப்போ அவர், நீ எழுதி கொடுத்து என்ன புண்ணியம், அந்த குட்டி பொண்ணை விசாரிக்கும் போது அவரை பார்த்து வில வளர்த்து போய் இல்லைன்னு மறுத்துட்டா அப்படின்னு கேட்குறான் அவளோட ஹஸ்பண்ட். ஏற்கனவே அந்த பொண்ணு அவர்கிட்ட நேரடியாக சொல்லியாச்சு அப்படின்றா சுதா. ம் வெரி குட், பரவாயில்ல அப்படின்ட்டான். சுதாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அந்த நிம்மதி காலையில் வரைக்கும் தான். காலையில் ஸ்கூலுக்கு போனோன்னையும் இன்னொரு டீச்சர் மூலமாக நியூஸ் வருது. நேற்று டிஇஓ கிட்ட நீங்கள் ஏதோ எழுதி கொடுத்தீங்களாமே, சாயங்காலம் அஞ்சு மணி இருக்கும், சங்கரன் சார் அந்த பொண்ணு அவங்க அம்மா எல்லாரும் டாக்ஸியில் போகிறத பார்த்தேன். ராத்திரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொன்னார், DO office போய் அந்த பொண்ணை மறுப்பு சொல்லிட்டாலாம், நீங்களும் ராஜி டீச்சரும் அவர் மேலே வீண் பழி சுமத்துறதுக்காக இப்படி சொல்ல சொன்னதாக எழுதி கொடுத்துச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த டீச்சர். வேறொன்றும் இல்லை, அந்த அம்மாவுக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க, புருஷன் கூட இல்லை, அப்பப்போ வீட்டை விட்டு ஓடி போயிடுற ஆள். அந்த அம்மாவோட ஏழ்மையை பயன்படுத்தி பணம் தரதா சொல்லி வெளியில் சொல்லி தெரிஞ்சால் அசிங்கம் உங்களுக்கு தான் வேறு ஆள் மூலமாக சொல்ல சொல்லி புகாரை வாபஸ் வாங்க வச்சுட்டான் அப்படின்னு சொன்னாங்க அந்த டீச்சர்.
சுதாவுக்கு இதை கேட்டதும் காலுக்கு கீழே தர நழுவி செல்றது மாதிரி இருந்தது. அப்போது நாங்கள் எழுதி கொடுத்தது நைட்டு புருஷன்கிட்ட கேட்டா. ஊற்றிக்கிச்சு. மண் குதிரையை நம்பி யாராச்சும் ஆற்றுல இறங்குவாங்களாடி? சரி சரி, சித்தப்பாவும் சித்தியும் வர்றாங்க, சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா அப்படிங்கிறான். ம் அப்படின்னு சொன்னவ கிச்சனுக்கு போய் கிச்சன் டாப்பில் பாத்திரத்தை நங்குன்னு வைக்கிறா. பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நியாயத்தை வாங்கி தரணும்னு நினச்சி, ஆனால் அது நடக்காமல் போன கோபத்தை அவளால் பாத்திரத்தில் தான் காமிக்க முடியுது. கதை இங்கே முடியுதுங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா வயசு வந்த பொம்பளை பிள்ளைய வீட்டில் வச்சுருந்துக்கிறது வயிற்றுல நெருப்பை கட்டிகிட்டு இருக்க மாதிரி அப்படின்னு ஒரு டைலாக் நிறைய கேட்டிருப்போம். ஆனால் இப்போது பல்லு முளைக்காத பச்சை குழந்தையிலேருந்து பல்லு போன பாட்டி வரைக்கும் பெண்கள் அப்படின்னாலே பாதுகாப்பு இல்லாத ஒரு உலகத்தில் நம்ம வாழ்கிற சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பின்மைக்கு பெரிய காரணமாக சட்டத்தில் இருக்க ஓட்டையை தான் நான் பார்க்குறேன். இந்த பாலியல் சம்பந்தமான குற்றவாளிகளுக்கு என்னைக்கு மிக கடுமையான தண்டனை எல்லாம் கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் இதில் கொஞ்சமாவது குறைய ஆரம்பிக்கும். அதோட பெண்களும் கண்ணீரில் கரைஞ்சு போகிற ஒரு மண் குதிரைகளாக தங்களை வச்சுக்காம அநியாயங்களை தட்டி கேட்குற உறுதியான இரும்பு குதிரைகளாக வாழணும் அப்படிங்கிறதும் என்னோட வேண்டுகோள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe. Thank you.